ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நாம் பேசும் பெருமாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ அருள்மிகு அலமேலுமங்கை சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசும் பெருமாள் என்று அழைக்கப்படும் srinivasa perumal கோவில் சுமார் 600 ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இந்த ஆலயத்தின் மூலவராக srinivasa perumal, தாயார் அலமேலுமங்கை, தல விருட்சமாக வெள்ளை அரளி. பண்டைய கால சோழ மன்னர்கள் இந்த ஆலயத்திற்கு பராமரிப்பு செய்ய பணம் வழங்கியுள்ளதாக வரலாறு கூறுகிறது. இந்த சீனிவாச பெருமாள் பக்தர்களிடம் அசரீரியாக பேசுவதால் இந்த ஆலய பெருமாளுக்கு பேசும் பெருமாள் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் பேச்சுத்திறன் குறைவாக உள்ள குழந்தைகள் நன்கு பேச இங்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். பெருமாளுடைய தச அவதார ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் மச்ச அவதார ஸ்தலமாக போற்றப்படுகிறது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பிரசாதமாக குங்குமம் தருவார்கள். ஆனால் இந்த கோவிலில் தனி சிறப்பாக விபூதி வழங்கப்படுகிறது. திருவிழாக்கள்: புரட்டாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமை விழா, தை அமாவாசை உற்சவம், வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு, பிரம்மோற்சவம், 10 நாள் திருவிழா ஆகியவை கொண்டாடப்படுகிறது. ஆலய அமைவிடம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம். திண்டிவனத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் பாண்டிச்சேரி செல்லும் சாலையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற silk city Mahesh சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.